திருச்சியில் அதிமுகவினர் பிளக்ஸ் அகற்றப்பட்டதால் ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தை அதிமுகவினர் முற்றுகையிட்டனர். மேலும் இது குறித்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் என்ற பெயரில் தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுகவினர் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை திருச்சி மாவட்டத்தில் பரப்புரையில் ஈடுபடுகிறார். திருச்சி ஸ்ரீரங்கம் பகுதியில் ராஜகோபுரம் அருகே இருபத்தி ஐந்தாம் தேதி பரப்புரையில் ஈடுபட உள்ளனர். அதற்காக ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் முன்பு அவரை வரவேற்றும் வாழ்த்தியும் அதிமுகவினர் பிளக்ஸ் பேனர்கள் வைத்திருந்தனர். காவல்துறையினர் அனுமதி மறுத்ததன் காரணமாக அவர்கள் அகற்றப்பட்டுள்ளனர். இதனை கண்டிக்கும் விதமாக முன்னாள் அமைச்சரும் திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளருமான பரஞ்சோதி தலைமையில் அதிமுகவினர் ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி, முன்னாள் அரசு தலைமை கொறடா மனோகரன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் நூற்றுக்கு மேற்பட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பரஞ்சோதி கூறுகையில், திருச்சி மாவட்டத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பரப்புரை ஈடுபட உள்ளார். அதில் விரைவாக ஸ்ரீரங்கத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி பரப்புரையில் ஈடுபட உள்ளார். இதனையொட்டி ஏற்பாடு செய்து வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் மக்கள் திரண்டு வருவதால் இதனை கண்ட ஆளும் கட்சியினர் பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு சில இடங்களில் இடையூறுகளை ஏற்படுத்துகின்றனர். அதனை களைய வேண்டும், பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணம் சிறப்பாக நடத்த வேண்டும், அதற்கு காவல்துறையினர் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவரிடத்தில் வைத்தோம். அதனை அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். உரிய பாதுகாப்பு வழங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பிளக்ஸ் பேனர்கள் வைப்பதற்கான கோர்ட் ஆர்டரை சுட்டிக்காட்டினார்கள். அதனை நாங்கள் மதிக்கக்கூடியவர்கள். கோர்ட் என்ன சொல்கிறதோ அதன்படி நாங்கள் நடந்து செல்வோம் என தெரிவித்தார்.
ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர்களிடத்திலே நாங்கள் வைத்தோம். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு உரிய பாதுகாப்பையும் வழங்குவோம் என்கின்ற உறுதியை அவர்கள் அளித்திருக்கிறார்கள்.
என்னென்ன பிரச்சனை சொல்கிறாங்கண்ணே அவங்க? என்னென்ன ஃப்ளெக்ஸ் ஃப்ளெக்ஸ் வைக்கலாமாங்கிறாங்களா, வேணாங்கிறாங்களா?
அதாவது ஃப்ளெக்ஸ் இதை பொறுத்தவரையும் வந்து கோர்ட் ஆர்டரை அவங்க சுட்டி காட்டினாங்க. நாங்கள் கோர்ட் ஆர்டரை எப்போதுமே வந்து நீதிமன்றத்தை மதிக்கக்கூடியவர்கள் அதிமுகவினர். அதில் அதனால் அவர்கள் அந்த கோர்ட்டில் ஆர்டரில் என்ன சொல்லியிருக்கோ அது அதுபடி நாங்கள் நடந்துக்கிறோம்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
கோர்ட் ஆர்டர்னாக்க ஃப்ளெக்ஸ் இருக்கு, இப்போ அதே மாதிரி விளம்பர பலகையெல்லாம் இருக்கு, அதையும் அகற்றலாம் போலீஸ். அது உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
போர்டெல்லாம் இன்னும் அப்படியே இருக்கு, அதெல்லாம் ரிமூவ்.
இல்லை, அதாவது இப்போ அவங்க வந்து சில இது சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நிகழ்ச்சி நடக்கிறதுக்கும் இரண்டு நாட்களுக்கு முன்பாகவும் நிகழ்ச்சி முடிஞ்சு ரெண்டு நாட்களுக்கு பிறகும் அதை வச்சுக்கணுங்கிறது தான் வந்து அந்த அதில் மென்ஷன் பண்ணியிருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்களும் வந்து அதை ஒபே பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம். எங்களை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய நிகழ்ச்சி சிறப்பாக அமைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அவர்களிடத்தில் நாங்கள் வேண்டுகோள் வைத்தோம். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஒத்துழைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நன்றி, நன்றி, நன்றி.
இடம் தொடர்பாக சொல்லியிருக்காங்களாண்ணே?
வாங்க, இடம் இங்கே தான், இடம் இங்கே
புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார்.
இந்த இடத்துல. உள்ள யாரும் வராதீங்கப்பா, கொஞ்சம் வெளியில வாங்கப்பா.
பிளேட் மட்டும் தரணும்.
நாங்க வெளியில நிக்கிறோம். இல்ல வெளியில நிக்கிறோம். சரி இருங்க, வெளியில.
நாங்க எடுத்தோமே ஒழிய பதினஞ்சுல இருந்து ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசிருக்குமான்னு கேளுங்க. சொல்லல.
கேளுங்க.
ஏ?